ஒப்பார் உரைப்பார் நின் பெருமைக்கு என மாமறைகள் ஓலமிடும் துப்பார் வண்ணஞ் சுடரே மெய் சோதி படிக வண்ணந்தாய் வெம்பானவை தீர்த்து எனக்கு அமுத விருந்து புரிதல் வேண்டும் எந்தன் அம்பா அரசே இனி சிறிதும் ஆற்ற மாட்டேன் கண்டாயே. ஒப்பார் உரைப்பார் நின் பெருமைக்கு என மாமறைகள் ஓலமிடும் துப்பார் வண்ணஞ் சுடரே மெய் சோதி படிக வண்ணந்தாய் வெம்பானவை தீர்த்து எனக்கு அமுத விருந்து புரிதல் வேண்டும் எந்தன் அம்பா அரசே இனி சிறிதும் ஆற்ற மாட்டேன் கண்டாயே.